ஹாய் எல்லாருக்கும் சண்டே காலை வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்னு பாருங்க. வாரமானா போடுறது, செய்யாத அன்னைக்கு போட மாட்டேன், இன்னைக்கு செய்யறேன். அதனால நான் காட்டுறேன் பாருங்க என்னென்ன செய்யலாம். போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அம்மாவுக்கு ரசம், அம்மா நண்டு கேட்டது, நெத்திலி மீன் கேட்டாங்க. நெத்திலி இன்னும் க்ளீன் பண்ணல எதையும். அப்புறம் அப்புறம் மண் ஈரல் பத்த கேட்டாங்க, ஆட்டு ஈரல். அது ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். சரி அவங்களுக்கு தொக்கா வச்சு இட்லிக்கு தொட்டு கொடுக்கலான்னு அது வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்களுக்கு சிக்கன் அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேர் தான், பையன் வெளியூர் ட்ரைனிங் போயிருக்கான், அதனால சிக்கன் கம்மியாக தான், ரெண்டு பேர் தானே, அம்மா சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா. இது மட்டும் தான். இது மதியத்துக்கு சிக் இது நெத்திலியும் நண்டும் மதியத்துக்கு, சிக்கனும் ஆட்டு ஈரலும் இப்போதைக்கு தோசைக்கு. அது கூட அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு. இப்போ நானும் அம்மா மட்டும்தான் இப்போ டிஃபன் சாப்பிட போகிறோம். அதுக்காக இது செய்ய போகிறேன். பார்க்கலாம் என்னென்ன செய்யறேன்ட்டு. இப்போ இது எல்லாமே போயிட்டு மேலே க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறோம். ஓகேப்பா, போயிட்டு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாம் எல்லாமே அரிஞ்சு கூட வச்சாச்சு. அதுக்கு உண்டான எல்லாமே அரிஞ்சு எல்லாமே வச்சாச்சு. அதுக்கு உண்டான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு வதக்குறேன். அதை காட்டுறேன் நான். இப்போதைக்கு நான் போய் க்ளீன் பண்ணி வரேன். இப்போ வந்து நம்ம இது இப்போ எல்லாம் வறுத்துக்கலாம். இதுக்கு உண்டான சாமான்லாம் வறுத்துக்கலாம். இந்த சிக்கன் கழுவிட்டு வந்துட்டேன், நல்லா க்ளீனாக கழுவியாச்சு. ஈரலும் அம்மாவுக்கு ஈரலுமே கழுவிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இது மசாலா வறுத்துக்கலாம். என்னென்ன மசாலா போடுறேன்னு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, இது தனியா கொஞ்சமாக தான் போடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் தானே, அதனால கொஞ்சமாக போடுறேன். அது அவங்களுக்கு இந்த மாதிரி வறுத்து வச்சேன்னா பிடிக்குது, காரம் வேணான்றாங்களா, அதனால இப்படி வறுத்து வைக்கிறேன். இல்லைனாக்கா இன்னைக்கு வேற மாதிரி வைக்கலாம் தான் பார்த்தேன், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். அவங்க ஊருக்கு போனால் தான் நான் வேற மாதிரி வைக்கணும். இப்போ இது வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து தான் வைக்கணும். அவங்களுக்கு மாத்திரை சாப்பிட்டதால காரம் ஆக மாட்டேங்குது. அதனால இப்போ தனியா போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சம் தான் இன்னைக்கு, ரொம்ப கிடையாது. இன்னைக்கு கொஞ்சம் தான். கொஞ்சம் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, அஞ்சு காஞ்ச மிளகா. விஷயம் இல்லையா? ஏன் கட்டி கொடுத்தாரா? ஏன்
போகணுன்னா வாங்கிட்டு போறாரு.
ஆஹா வெட்டிங் இருந்தாரே, அதான் கேட்டேன். இதான் சீரகம், சீரகம் ஒரு ஸ்பூன் இருக்கும். இந்த மசாலாவையும் கொஞ்சோண்டு எடுத்து போட்டு அவங்களுக்கு இது கொடுத்துருவேன். ஈரலுக்கு அப்படியே கொஞ்சம் தொக்கா வச்சு இட்லி தோசைக்கு தொட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மிளகு, அவ்வளோதான்ப்பா. இது வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து ஒரு பக்கமாக இதை வச்சுக்கலாம். அது அப்படியே டக்குன்னு இதுவாயிடும். சின்ன வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, காட்டு
ஐயோ.
பூண்டு முன்ன வந்து உடச்சிட்டு போயிட்டாங்க. கருவேப்பிலை, இது கருவேப்பிலை, அவ்வளோதான்ப்பா. இது வரைக்கும் வறுத்துக்கலாம். இது வந்து மீன் குழம்புக்கெல்லாம் இது இது எல்லாத்தையுமே உரிச்சாச்சு. பூண்டு வெங்காயம் எல்லாம் அரிஞ்சிட்டாங்க அம்மா. இது எல்லாத்தையுமே வதக்கிட்டு அவ்வளோதான். சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் வதக்கியாச்சு. இஞ்சி எல்லாம் இப்போ அரைச்சிக்கலாம். நம்ம இதில் போட்டு அரைச்சிக்கலாம். அது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் ஊற்றி இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கலாம்ப்பா. இதுக்கு குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு இது கொஞ்சம் தான், இது தொக்கு பண்ணுறதுக்கு. இது வந்து சிக்கன் குழம்புக்கு. ஆமாப்பா, கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டோம். இப்போ வந்து ரெண்டுத்துக்குமே தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. ரெண்டுத்துக்குமே தக்காளி போட்டுக்கலாம். இது பக்கத்தில் ஐயப்ப பூஜை போடுறாங்க, அது வேற பாட்டு போயிட்டு இருக்கு. அது வேற நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இது வதங்கிட்டோம். எல்லாமே ஸ்லோவாக வச்சுக்கலாம். தக்காளி வதங்கிட்டோம்ப்பா, எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம மஞ்சள் போட்டுக்கலாம்.
என்ன இது, ஒரு நாள் இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே சரியில்லையே.
ஆனால் சூப்பராக அல்வா துண்டு மாதிரி இருக்குது. இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது சாப்பிட்றதுக்கு. ஆனால் சரி அம்மாவுக்காக வாங்கிட்டு வந்தேன், பார்க்கலாம். இப்போ கறி போட்டுக்கலாம். இதில் வதங்கிட்டு எல்லாமே வதங்கி.
என்ன இது, ஒரு நாள் இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே
என்னடா இது இதையே போடலாம் சொல்லாதீங்க, எனக்கு தெரிஞ்சது தாங்க செய்ய முடியும். ஏதாவது வித்தியாசம் செய்யலான்னு பார்த்தா அம்மாவுக்கு பிடிக்காது. வித்தியாசமாக வேறு எதனா செய்யலான்னு தான் பார்த்தேன். அவங்க அது சாப்பிட மாட்றாங்க. இதுனா கொஞ்சம் சாப்பிட்றாங்க. ஆமாம், அதனால தான் வேற ஒன்றும் அவங்களுக்கு பிடிச்சது செய்கிறேன்.
இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே சரியில்லையே.
அவங்க போகிற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் இல்லையா? அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஹாஸ்பிட்டலில் வச்சு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். என்ன அவங்க அதனால அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம செஞ்சு கொடுத்துறது நல்லது தானே.
ஒரு நாள் இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே சரியில்லையே.
அரைச்சிட்டேன்ப்பா, இந்த மசாலாவும் அரைச்சாச்சு. மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள். மீன் குழம்பும் நண்டும் அப்புறமா செய்யலாம். அதை க்ளீன் பண்ணி வர சொல்லிட்டேன் நான். அது இதை இறக்கிட்டு அதை செஞ்சுக்கலாம். இது காலைல டிஃபனுக்கு. அவ்வளோதான். சூப்பராக ஆயிடுச்சு இந்த ஈரல். நல்லா கொஞ்சம் தான் தொக்கு அப்படியே தண்ணியாக வச்சு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துக்கலாம். பாருங்க, ஈரல் சூப்பராக இருக்குது. போகிறோம் அவங்களுக்கு ஒருத்தருக்கு. இது வந்து எனக்கு ஏன்னா இது கேட்டாங்க, நெத்திலி மீன் கேட்டாங்க. அதனால தான் நெத்திலி மீன் கிடச்சிருச்சு, பரவாயில்ல. இந்த மசாலா கொஞ்சம் இதுக்கு போட்டுக்கலாம், கொஞ்சம் இதுக்கு மீதி இதுக்கு
என்ன இது, ஒரு நாள் இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே சரியில்லையே.
கொஞ்சம் மசாலா இதுக்கு போட்டுக்கலாம்.
என்ன இது, ஒரு நாள் இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே சரியில்லையே. என்னம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான்ப்பா. இப்போ இதுக்கு தண்ணி, சிக்கனுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
என்ன இது, ஒரு நாள் இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே சரியில்லையே.
இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
என்னம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சா?
கொஞ்சம் தொக்கா வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க தோசைக்கு தொட்டு சாப்பிடணும்ல.
என்ன இது, ஒரு நாள் இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே
கொஞ்சோண்டு போகிறோம் அவங்களுக்கு. ஓகே, ரெண்டுத்துக்கும் உப்பு போட்டுக்கலாம்ப்பா.
என்னம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சா?
நான் இங்கே நண்டு சொல்லிக்கிறேன், அங்கே நண்டு பார்த்தேன். கொஞ்சமாக போட்டுக்கலாம், நிறைய தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம்
என்ன இது, ஒரு நாள் இங்க சமைச்சோன்னா இங்க டேஸ்டே சரியில்லையே.
காரம் ரெண்டுத்துக்கும் போதும்னு நினைக்கிறேன், பார்த்துக்கலாம்.
என்னம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான்ப்பா. இருந்தா நைட்டுக்கு சிக்கன் மிச்சமாக தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் நைட்டுக்கு சிக்கன் தொட்டுக்குவாங்க, இந்த இட்லி தோசைக்கு ஏதாவது தொட்டுக்குவாங்க. நம்ம இது ரெண்டுத்துக்குமே காரம் பார்த்துக்கலாம்ப்பா.
என்னம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சா?
ஓகே, இதில் போட்டா அதில் போட்டா
என்ன இது, ஒரு நாள் இவ சமைச்சோன்னா இவ பேச்சு சரியில்லையே. என்னம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சா?
சூப்பர். ரெண்டுத்துக்குமே ஓகே. காரம்லாம் தேவையில்லை. நான் மிளகா வச்சிருக்கல, மிளகு சீரகம் எல்லாம் வச்சிருக்கேன், இஞ்சி பூண்டுலாம். அதனால காரம் ஓகே. இதுக்கு மட்டும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடலாம்னு நினைக்கிறேன்.
என்ன இது, ஒரு நாள் இவ சமைச்சோன்னா இவ பேச்சு சரியில்லையே.
கையை கழுவி வந்துடுறேன். அவ்வளோதான், கை கழுவி வச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் இதுக்கு மட்டும் போட்டுக்கலாம்.
என்னம்மா நண்டு ரெடி ஆயிடுச்சா?
ஏன்னா இது கொஞ்சம் இது சும்மா கொஞ்சோண்டு தான், அவ்வளோதான்ப்பா. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். நான் அந்த மிளகாத்தூள் அரைக்கிறத போடலாம்னு நினச்சேன். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், போய் பாருங்க. ம் அவ்வளோதான். இது அவங்களுக்கு காரம் தேவையில்லை, இது போகிறோம், அவ்வளோதான். ரெடி ஆகட்டும். இப்போ வந்து இது தொக்கு முடிஞ்சிடுச்சுப்பா. நல்லா தொக்கா வச்சிட்டேன். குழம்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து நண்டுக்கு வதக்கி அரைச்சி ஊற்றணும்.
இந்த நல்ல காணுங்களா பொண்ணு பார்த்தா?
காலுங்க இல்லையா?
ஆ விட்டதா?
ஆ, இது பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, அது கூட மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி ஊற்ற போகிறேன் பாருங்க. இது வந்து மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி அரைச்சி ஊற்றுவேன். இது தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இட்லி ஊற்றிருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இட்லி ஊற்றி எடுத்துருக்கேன், ஒன்றும் எடுக்கல. இப்போ இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ குழம்பும் நம்ம இது நண்டு செய்யணும். நண்டு புட்டுன்னு வந்துட்டாங்க, அதனால சீக்கிரம் செஞ்சிடணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வதக்கிறதுக்கு வதக்கிறதுக்கு நண்டு புட்டாச்சு. வந்து மிளகு, நண்டுக்கு மட்டும் மிளகு வைக்கணும் எப்பவுமே. மிளகு சீரகம், நண்டுக்கு மிளகு சீரகம் வைக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு மிளகு சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சோம்பு போடுவேன் நான். போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை மொத்தத்தையும் கொட்டி வறுத்துக்கலாம். தெரியுதா?
இந்த கடாய் தான் வந்து கவுச்சி கடாய். இது கடாய் கா காது புட்டுக்குச்சு, என்ன பண்ணுறது, இதை மாற்றணும். இதுதான் கவுச்சி செய்வேன் இதில் தான். இது வந்து நல்ல கடாய், நான் இந்த மற்ற நாளில் சமைக்கிறதுக்கு. அதனால அதெல்லாம் செய். இன்னொன்று இருக்குது நான்வெஜ் இல்லாமல் வெஜ்ஜு கடாய் இருந்தாலும் அதை எடுக்கல. இதை மட்டும் மாற்றிட்டு இதை எடுத்துக்கலாம். இது வதங்கட்டம்பா. இந்த கழுவியாச்சு, மீனும் கழுவியாச்சு, நெத்திலையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேங்காய் இருக்குது, இதை வதக்கிட்டு லாஸ்ட்டாக தேங்காய் கொட்டி வதக்கிடுவேன். வதக்கி அரைச்சி ஒன்றும் இல்லை, எண்ணெய் ஊற்றி சும்மா ரெண்டு கடுகு போட்டு நண்டை கொட்டி அப்படியே வ வதக்கிட்டு இந்த மசாலா அரைச்சி ஊற்ற வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்க. அந்த மாதிரி நண்டு செஞ்சு அதுலேயே சாதம் சாப்பிட்லாம். நான் காட்டுறேன் அந்த கிரேவி பாருங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் கொட்டிக்கலாம். தேங்காய் ஒரு பா பாதி முடி தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காயை வதக்கணும்னா நம்மளுக்கு வந்து ஊச வராது. அவ்வளோதான், வதக்கலாம். இப்போ குழம்பு போட்டுறதுக்கு புளி காய்ச்சிக்கணும்பா. கொஞ்சமாக தான் கரைச்சிக்கணும். நெத்திலி வந்து ரொம்ப வந்து புளி தாங்காது. கொஞ்சமாக கரைச்சிக்கினேன். மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் இது வேற கத்தி இருக்குது, அது வேற கத்தி இருக்குது. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாச்சு. இது வதக்கி எடுத்துக்கணும்பா. இது நல்லா நண்டுக்கு வதக்கி எடுத்தாச்சு. மீன் குழம்புக்கு மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்குது. இப்போ அதுக்கு அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் காட்டுமா கடாய் கட்டு. மீன் குழம்புக்கு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு அரை கொஞ்சம் ஒரு பத்து பத்து மிளகு இருக்கலாம் போட்டாச்சு. எல்லாத்துலேயும் சீரகம் மிளகு சேர்த்துனா நம்மளுக்கு வந்து இதுவாகாது, எந்த ஒரு இதுவும் ஜீரணம் சீக்கிரம் ஆகிடும், ஒரு எந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி தான், நிறைய வைக்கக்கூடாது இஞ்சி. எப்பவும் சொல்கிறேன், சரி, இஞ்சி நிறைய வைக்கக்கூடாது மீன் குழம்புக்கு. ரவுண்டு ரவுண்டு வைக்கணும். ஒரு பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல்லுக்கு மேலே, தக்காளி ஒரு தக்காளி. இதை அரைச்சி ஊற்ற போகிறேன். ஏன்னா மாங்காய்லாம் போடுறேன் இல்லையா, தக்காளி ஒரு தக்காளி போதும், அவ்வளோதான். இப்போ இதை அரைச்சி பச்சை இது வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சி குழம்புல ஊற்ற போகிறேன். மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சிட்டேன். அரைச்சி குழம்புல ஊற்ற போகிறேன். இப்போ இது வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு, சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். டக்குன்னு காஞ்சிரும் எண்ணெய். கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் வெந்தயம் போட்டாச்சு, அவ்வளோதான். நெத்திலி மீன் குழம்புனா வெந்தயம் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அது பொரியட்டும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு காட்டணும்னு காட்டுறேன், அவ்வளோதான். உப்பு போட்டேன். கடுகு பொரிஞ்ச உடனே கடுகு போட்ட உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம இது அரைக்கணும்ல நண்டுக்கு, அதனால் இதை கழுவுல அப்படியே வச்சுருக்கேன். அதை அரைச்சிக்கலாம். கரெக்டாக இருக்குது வேலை எனக்கு. அது பொரிஞ்சாதான் வாசனை வரும், வெந்தயம் பொரிஞ்சாதான். ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், அவ்வளோதான்ப்பா. ஓகேவா? இது குழம்புக்கு. இப்போ இது இது பார்க்கலாம். இதுக்கு வந்து எப்படின்னா அது ஆறணும். ஆறுன பிறகு அரைச்சாதான் எல்லாம் மூஞ்சில் அடிக்கும். எண்ணெய் இதுக்கு ரொம்ப தேவையில்லை, திட்டமாக போதும். இது காயட்டும், அதை அரைச்சின்னு வரேன். மீன் குழம்புக்கு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். நண்டுக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதை அரைக்கணும். நண்டுக்கு மசாலா அரைக்க போகிறேன். கொஞ்சம் ஆறிடுச்சு, அரைச்சின்னு வந்துடுறேன். அது வதங்கட்டும். இப்போ இதில் ஒரே ஒரு கடுகு போட்டுட்டு அப்படியே நண்டு கொட்டிடலாம். அரைச்சிட்ட மசாலா அவ்வளோதான். இப்போ நம்ம நண்டு கொட்டிக்கலாம். நண்டை கொட்டியாச்சு. இந்த மாதிரி நம்ம நண் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நண்டை போட்டுடணும். போட்டுட்டு டிஃபனுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டேன்ப்பா. நாங்கள் ரெண்டு பேர் தானே, ஒரு எட்டு இட்லி அவ்வளோதான். எத்தனை சாப்பிட்றாங்களோ சாப்பிட்டோம். மசாலா அரைச்சிட்டு நண்டுக்கு. நீங்கள் சாதம் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு இந்த நண்டு மட்டும் செஞ்சு பாருங்களேன். ஏன்னா நான் இது போட்டிருக்கேன் ஆல்ரெடி, இது ரொம்ப நாள் முன்னாடி போட்டிருக்கேன். இப்போ என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க, அதனால உங்களுக்காக போடுற இது பார்த்துட்டு கமாண்டை கரெக்டாக போட்டிருக்கேன். நான் பார்த்துட்டேன் அக்கான்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டீங்க எப்படி இட்லி மாவு கேட்டது, அப்புறம் வந்து ஒரு தங்கச்சி இட்லிக்கு எப்படிக்கான்னு கேட்டாங்க, அது சொன்னேன். குழம்பே கூட டெய்லி லைவ்ல கேட்பாங்க, எப்படிக்கா செய்யணும் சொல்லுங்கக்கான்னு. அன்னைக்கு செஞ்சுட்டு வந்து நல்லா இருக்குக்கா, நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்கள் கேட்கறதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த மீன் குழம்புக்கு நல்லா வதங்கிடுச்சு. மீன் குழம்புக்குமே நான் அதுதான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு எல்லாருக்கும். அரைச்சி ஊற்றின மீன் குழம்பு, இந்தியன் ஸ்டைலில் அரைச்சி ஊற்றின மீன் குழம்பு, அவ்வளோதான். ஓகேச்சா? இது வந்து நம்மளுக்கு நல்லா சுண்டி வர, ரொம்ப சுண்ட தேவையில்ல, கொதிக்கிட்டோம் நல்லா. அந்த மிளகா வெடிச்சு போகணும். போயிட்ட பிறகு நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது மேலே ஒரு தட்டு போட்டு முடிக்கலாம். ஓகேவா? இப்போ நண்டுக்கு வந்து இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மசாலா போட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கணும். எண்ணெயில் இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு இதெல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து வைக்காத இருக்கிறோம். இந்த மாதிரி வதக்கணுமா? வதக்கிட்டு இப்போ மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சள்தூள் போட்டுக்கலாம்ப்பா. எதுக்குமே மஞ்சள்தூள் நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு மஞ்சள்தூள் கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். மஞ்சள்தூள் நம்மளுக்கு கண்டிப்பாக எனக்கு நிறைய செலவாகும். நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு மஞ்சள்தூள் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய செலவாகும். அது போட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதலுமே கிடையாதுப்பா. இஞ்சி இப்போ இந்த மசாலா ஊற்றிக்கலாம். வேற ஒன்றும் இல்லை, இந்த நண்டுக்கு இவ்வளோதான் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணா செஞ்சு பாருங்க. சின்ன வெங்காயம் கூட போடலாம், நான் போடல. ஏன்னா மீன் குழம்புக்கு கறிக்கு எல்லாம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், அதனால இதில் போடல. இது வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன், பல்லாரி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான்ப்பா. தண்ணி அப்படியே வதக்குறப்ப வாசனை வரும்ப்பா. இது நல்லா சூப்பராக இருக்கும். இது மாதிரி வதக்கணும், நல்லா செம்மையாக இருக்கும். இந்த இந்த தொக்குல தான் நான் வந்து சாதமே சாப்பிடுவேன் நான். இது இருந்துட்டா போதும். ஆனால் நான் இன்னைக்கு ஒரு வேளை ஒரு நாள் தான், நாளைக்கு வந்து சோமவாரம், அதனால சாப்பிட மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு இதுக்கு மட்டும் நிறைய போடக்கூடாது. உப்பு கறிக்கும், தேங்காய்லாம் போட்டிருக்கேன்ல, உப்பு கறிக்கும். அவ்வளோதான், கொஞ்சமாக போட்டுக்கலாம். முடிஞ்சிச்சு. இது கொதிக்கிட்டோம். எல்லாமே இதுக்கு தண்ணி ஊற்றணும்ப்பா, அவ்வளோதான். நல்லா வதக்கணும். எண்ணெயில் தான் வதக்கி அரைக்கிறோம், இருந்தாலும் நம்ம வந்து இது கொஞ்சம் நல்லா வதக்கணும். வாங்க, சூப்பரான சமையல் பண்ணியிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. அட்ரஸ் ஒருத்தர் சொன்னார், அட்ரஸ் சொல்லுங்க வந்து சாப்பிட்றேன்னு. அட்ரஸ் திருச்சியில இருக்கிறாரு அவரு. அட்ரஸ் சொல்லுங்க வந்து சாப்பிட்றேன். நீங்க சொல்றதெல்லாம் நல்லா இருக்குது பாக்குறதுக்கு, செய்யறதுலாம். ஆனா நாங்க எப்படி வந்து சாப்பிட்றதுனாரு. வாங்க, ஒரு நாளைக்கு செஞ்சு போடுறேன். எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நான் மானிட்டேஷன் ஆயிட்டு எனக்கு வந்து முதல் சம்பளம் வரட்டும், உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து செய்ய போறேன். சரியா? எல்லாரும் கேக்குறீங்க, ஐயா அப்ப நீங்க மட்டும் ஒண்டியா சாப்பிடுங்க, களி கலறீங்க, குழம்பு வைக்கிறீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு. ஒரு நாளைக்கு கண்டிப்பா செஞ்சு போடுறேன், வாங்க சாப்பிடலாம். சரியா? இப்போ வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன்ப்பா. இது நல்லா வதக்கிட்டேன். நண்டுக்கு தண்ணி ஊற்றியாச்சு, அவ்வளோதான். நண்டு வேகணும்ல, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு, அவ்வளோதான்.
இதை வந்து குழம்புலாம் வச்சா நல்லா இருக்காது. நிறைய பேர் குழம்பு வைக்கிறாங்க. நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஏன்னா பச்சை மிளகா மூணு போட்டிருக்கேன், இருந்தாலும் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு அரை ஸ்பூன், அவ்வளோதான். சரியா போச்சா? அவ்வளோதான்ப்பா, நண்டு ரெடி. லாஸ்ட்ல மிளகுத்தூள் இதை தூவி இறக்கலாம். அது இன்னும் மூடி வேகட்டும், மூட தேவை, அது அப்படியே வந்துடும். இது ரொம்ப வேகம், அது மாண்டு வேக போகிறதில்ல ஒன்று. அவ்வளோதான், மீன் குழம்பு கொதிக்கிட்டோம், எல்லாம் ரெடி. அது ஆன பிறகு காட்டுறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சுப்பா, நண்டு நண்டு ரெடி ஆயிடுச்சு, நண்டு ரெடி. இப்போ மீன் குழம்புல மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்ட உடனே நெத்திலி மீன் போட்டோம். ஏன்னா ரெண்டுமே வந்து சீக்கிரம் வேகக்கூடாது. மாங்காய் சிறுவதாக அரைஞ்சிருக்கேன், அதனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ மீன் போட்டுக்கலாம், அவ்வளோதான். மீனை போட்டுக்கலாம், வெந்துடும். மாங்காய் அப்படியே உடனே வெந்துடுது. அவ்வளோதான்ப்பா,
அதனால பாத்தீங்கன்னா
எல்லாமே ரெடி. சாதம் மட்டும் லேட்டாக வடிக்கலான்ட்டு விட்டாச்சு. அவங்க சாதம் சூடாக இருக்கணுன்றாங்க அம்மா, அதனால லேட்டாக தான் வடிக்க போகிறேன். அவரும் ரெண்டரை மணிக்கு தான் வர்றாரு, அதனால லேட்டாக வடிக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி மட்டும் தான் காட்டுறேன் செஞ்சு, ஓகேங்களா? எடுக்க ஆள் இருந்தால் எப்படி வேணா திருப்பி திருப்பி எடுக்கலாம், நம்ம கழுவுறது இல்லாமல் காட்டுவாங்க. அது வந்து எடுக்க ஆள் இல்லை. இப்போ வந்து நம்ம இதை கலரி விட்டுக்கலாம். ஆமாம், நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கலாம், ஓகேங்களா? நல்லா ஒரு கொதி வந்தாவே ஆஃப் பண்ணிக்கலாம். நெத்திலி வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தாவே ஆஃப் பண்ணலாம். இப்போ இதை நம்ம கிரேவி ஆஃப் பண்ணிக்கலாம். நண்டு கிரேவியாக ஆஃப் பண்ணலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நண்டு கிரேவி. இப்படிதான் கலர் மாறிடும். நண்டு வெந்த உடனே இந்த மாதிரி கலர் மாறிடும். அவ்வளோதான், அவ்வளோதான். நம்ம இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணியாச்சு, சரிங்களா? மீன் குழம்பு தான் ஒரு கொதி வரணும். அவ்வளோதான். இட்லி ஊற்றியாச்சு பார்த்தீங்க, இட்லி ஊற்றியாச்சு சாப்பிட்றதுக்கு இட்லி. அப்புறம் சிக்கன் குழம்பு, நல்லா சிக்கன் குழம்பு நல்லா சிக்காக வச்சுட்டேன். கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். அம்மாவுக்கு இந்த மண்ணு இருக்கிறத தொக்கா வச்சுருக்கேன். அவங்க ஒருத்தர் தான் சாப்பிட்றாங்க, அதனால தொக்கா வச்சுட்டேன். அதான் இது கொ மீன் குழம்பு கொதிக்கிட்டோம். அவ்வளோதான், கொதி வந்துடுச்சுப்பா மீன் குழம்பு. அவ்வளோதான், நல்லா கொதிச்சிச்சு. அப்புறம் இன்னும் விட்டேன்னு வச்சுங்களேன் புண்டு போயிடும். இப்போயே நல்லா வெந்துச்சு பாருங்க. ம், குழம்பு நல்லா திக்காக தான் இருக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், மூடி போட்டாச்சு. இப்போ நம்ம நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, மண்ணீரில் வெத தொக்கு, மீன் குழம்பு, நண்டு தொக்கு. காலையில் சாப்பிட இட்லி ஊற்றிருக்கேன்ப்பா. வாங்க சாப்பிட்லாம். காலைல இட்லி ஊற்றிருக்கேன். ஆனால் அது வந்து இன்னும் டைம் ஆகுது, சாப்பிடணும் முதல்ல ஃபஸ்ட்டு.
அவ்வளோதான்ப்பா, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சாதம் மத்தியானமாக தான் வடிக்க போகிறேன். நான் உங்களுக்கு ரெசிபி சாதம் எல்லாத்துக்கும் தெரியும் வடிக்கிறதுக்கு, அதை காட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு நான் இந்த ரெசிபி மட்டும் செஞ்சு காட்டிட்டு இருக்கேன். பார்த்துட்டு எல்லாரும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ புது சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கீங்க, அதனால என்னோட வீடியோ பார்த்து நல்ல முறையில ஒரு லைக் பண்ணி நல்ல ஒரு கமெண்டா போடுங்க. எல்லா உறவுகளுக்கும் பாய். முடிச்சிட்டப்பா எல்லாத்தையும், அவ்வளோதான்.